மனிதனுக்கு பிறந்தநாள் பார்த்துருப்பீங்க, மிருகங்களுக்கும் பிறந்தநாள் பார்த்துருப்பீங்க. இங்கே மதுரை sellur கம்மாக்கரையில் இருக்கிற ஆலமரத்துக்கு வருஷ வருடம் பிறந்தநாள் பார்க்குற பிறந்தநாள் கொண்டாடிக்கிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது மதுரை sellur கம்மாக்கரையில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 105 வருடங்களுக்கு மேலாக உள்ளது. இந்த 28/7/2024 இன்று 105வது பிறந்த நாளை இந்த ஏரியா பொதுமக்களும் மரம் நட ஆர்வமுள்ள தொண்டு நிறுவனங்களும் இதில் கலந்து கொண்டு இந்த பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினார்கள். நமது தேசிய மரமான இந்த ஆலமரத்திற்கு ஒரு
ஒரு தடவை இருக்கிற மரத்தை பூரா வெட்டி காலி பண்றதுதான் வேலையாவே இருக்குங்க. அது ஏன் அப்படி செய்யறாங்க?
பண்ணாங்க. இந்த மாதிரி இதை நாங்க உடனே எடுத்து பண்றோம்.
பாதுகாப்பு செய்வதே, அதை வளர்ப்பதே நமது கடமை.
எப்படி குறுகிய காலத்துல
அழிந்து வரும் மரங்களிலும் ஒரு நல்ல சிட்டிக்குள்ள இவ்வளோ பெரிய மரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
லைப்ரரி மெட்ராஸ்ல இருக்கிற மாதிரி மதுரையில உண்டாக்குனாரோ கோயம்புத்தூர்ல, அதே மாதிரி இந்த கம்மாய் நீங்க முதல்ல பண்ணணும் அப்படிங்கும் போது கார்பரேஷன் இந்த வேலையை பண்றதா?
இதை பாதுகாப்பது நமது கடமையும் கூட.
மரங்களால் தான் அனைத்து நன்மைகளையும் பெறும். நாம் வெயிலில் நடக்கும் போது அதனுடைய அருமை தெரியும். வெயிலிலே விழுந்து மாண்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். வயதானவர்கள் நடக்க முடியும்.
உலகம் முழுவதும் மரங்களை பூரா அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையும் அவல நிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் வரக்கூடிய விளைவுகள், புதிய புதிய நோய்கள், இயற்கை எதிர்ப்பு சக்தி இழப்பு என்பதெல்லாம் மனித வர்க்கத்தை மிகவும் பாழ்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த பாழ்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் மரங்களை நட வேண்டும். மரங்கள் மூலமாக மனித வர்க்கத்திற்கு கிடைக்கக்கூடிய, மற்ற ஜீவராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் முதல் எல்லா பயன்பாடுகளும் கிடைக்க வேண்டும் என்றால் மரங்களை வளர்க்க வேண்டும் என்பது அரசும் அந்த பல்வேறு அமைப்புகளும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. அதை முன்னெடுத்துத்தான் மதுரை மீனாம்பாள்புரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலமரத்தை ஒரு தெய்வமாக, அதற்கு 100 ஆண்டு கடந்து 105 ஆண்டுகள் ஆகிவிட்டதாக கருதி இந்த மரத்தினுடைய முக்கியத்துவம் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் மரம் வளர்க்க வேண்டும். மரம் வளர்த்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அப்படியே
மாநகர் மீனாம்பாள்புரம் 24வது வட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது.
அப்படியே போட்டு மாற்றி மாற்றி.
அந்த ஆலமரத்தை பாதுகாக்க வேண்டும். ஆலமரம் இந்திய அரசாங்கத்தால் தேசிய மரமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலமரம் என்பது அது ஒரு மரம் வீழ்ந்தாலும் கூட அதிலிருந்து வரக்கூடிய விழுதுகள் அந்த மரத்தை தாங்கி புது புது மரங்களை உருவாக்கும் என்பது தத்துவார்த்தமாக நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. மதுரையை பொறுத்தவரை பாத்திமா காலேஜ் அருகிலே ஆலமரம் இருந்தது.
எடுத்துட்டே இருக்கீங்க. போதும், எங்களை எடுக்க.
அதுபோல அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு போற வழியில் முந்திரித்தோப்பு பகுதியில் ஆலமரம் இருந்தது. இந்த பகுதியில் ஏறத்தாழ 10-12 மரங்கள் இருந்தது. அந்த
ஐயா, இப்ப இங்க இருக்கக்கூடியவர்களை சொல்கிற ஐயா நவமணி அவர்களுக்கும், நம்முடைய மாமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் அவர்களுக்கும், ஐயா கௌசிக் அவர்களுக்கும், அண்ணன் அழகு மாணிக்கம் அழகு தனராஜ் அவர்களுக்கும், அண்ணன் ஸ்ரீபன் ராஜா அவர்களுக்கும், ஆமா நம்ம சங்கரபாண்டி அவர்களுக்கும், ஹவுஸ் வாட்ச் அவர்களுக்கும், கண்ணன் அவர்களுக்கும், முனைவர் ஜெயக்குமார் அவர்களுக்கும், சங்கரபாண்டியன் அவர்களுக்கும், அங்கு இருக்கக்கூடிய ஜமாலுதீன் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு ஒளி ஒளிப்பு நல்லூர் மைக் செட் நிறுவனத்தினருக்கும், கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
யானைமலை பகுதியிலிருந்து ஆன வாரம் தொடர்ச்சியாக 24 வாரமாக மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறது. இதில் 92% மரக்கன்றுகள் மிகவும் சிறப்பாக வளர்ந்து வருகிறது என மாவட்ட ஆட்சியரால் எங்களுக்கு புள்ளிவிவரம் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் நீர்நிலை அபுபக்கர் அவர்களுக்கு ஒரு விருது வழங்கப்படுகிறது. இந்த விருது பெயர் நீர்நிலைகளின் பாதுகாவலர் விருது என்ற விருதினர் யானைமலை சார்பாக வழங்குகிறார். கோட்டையாரா இருக்கிறார்.
மெதுவா மெதுவா பாத்துங்க.
யானைமலை கிரீன் ஃபவுண்டேஷன் சார்பாக இன்றைய தினம் மீனாம்பாள்புரத்தில் உள்ள கம்மாக்கரையில் ஒரு மருத மரம் நடப்படுகிறது. செல்லூர் கம்மாக்கரையில் இது ஐயா அபுபக்கர் ஐயா அவர்களும் வழக்கறிஞர் அவர்களும் இணைந்து இதை நடுறாங்க. நன்றி சார்.